Hi friends, leave விட்டாச்சு. ஸோ நம்ம நல்ல ஒரு கூலான பிளேஸில் போய் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லா கூடயும் போய் நல்லா என்ஜாய் பண்ணலான்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அப்படி நீங்கள் சம்மருக்கு எங்கே போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் எங்கே போனோம், என்னென்ன பார்த்தோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட தேக்கடிக்கு தாங்க போயிருந்தோம். ஒன் டே ட்ரிப் தான் போனோம். நாங்கள் காலையில் ஒரு 5:30 6 o'clock அந்த மாதிரி நாங்கள் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் ஏறினோடனேயே ஒரே ஆட்டம் பாட்டோன்னு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோடு தான் போனோம். எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா தேக்கடி வந்து கொஞ்சம் பக்கம்தான். தேக்கடி போகிற வரைக்கும் பஸ்ஸில் ஃபுல்லாக டான்ஸு, ஆட்டம் பாட்டம் அப்படி ஒரே என்ஜாய்மெண்ட்டோடு தான் போனோம். அப்புறம் தேக்கடி வந்தோடனே பார்த்தீங்கன்னா சுற்றி பயங்கர கூலிங்காக சூப்பராக இருந்துச்சுங்க. ஆக்சுவலி வெயிலும் இருந்துச்சு, இருந்தாலும் கூலாக இருந்துச்சுங்க கிளைமேட்டு. நாங்கள் வந்து மலை மேலே ஏறுறப்ப எடுத்த வீடியோ தான் இது ஃபுல்லாக. அப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கப்பவே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி போச்சு. அப்புறம் அங்கே சும்மா விடுவோமா ஃபால்ஸை பார்த்தோம்னா, உடனே பஸ்லேருந்து இறங்கி அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிட்டோங்க. கிளம்பி அப்படியே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போன இடம் வந்து போட்டிங் தான். போட்டிங்க்கு டிக்கெட் கிடைக்குமான்னு ஒரு டவுட்டோடு தான் போனோம். ஆக்சுவலி நம்ம டைரெக்டாக போட்டிங் இதுக்கு போக முடியாது. நம்ம போட்டிங் இதுக்கு போகணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே ஒரு டிக்கெட் எடுக்கணும். இந்த பஸ்ஸில் அவங்க தான் போட்டிங்க்கு நம்மளை கூட்டு போனாங்க. இங்கே வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எழுதியிருந்தாங்க. இங்கேருந்து நம்ம பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்துட்டு அந்த பஸ்ஸில் ஏறினோம்னா நம்ம அங்கே வந்து போட்டிங் போகிற இடத்துக்கு கூட்டு போவாங்க. அது ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு நாங்கள் போகிறதுக்கு. போகிற இடமும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஃபுல்லாக ட்ரீஸாக நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டோம் போட்டிங் இதில். அப்புறம் அதுக்கு தனியாக நம்ம டிக்கெட் எடுக்கணும் போட்டிங்க்கு. ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 255. பயங்கர ரஷ்ஷாக தான் இருந்துச்சு அன்னைக்கு. நாங்கள் போன வந்து டியூஸ்டே தான் போனோம். இருந்தாலும் நல்ல கூட்டம். ஏன்னா சம்மர் டைமு, ஸோ லீவ் விட்டாச்சா எல்லாரும் இந்த மாதிரி கூலான பிளேஸ்க்கு வருவாங்க. ஸோ நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு ஒரு ரூம் வழியாக கூடி போய் அங்கிட்டு போய் நின்னோம். அந்த ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ் ஃபோட்டோஸ், அனிமல்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் ஒட்டியிருந்தாங்க. உட்காரக்கும் பிளேஸ்னால் இருந்துச்சுங்க. சேர்னா போட்டு நீட்டாக தான் வச்சுருந்தாங்க. இப்போ போட்டிங் போகிறதுக்கு நாங்கள் லைனில் நின்னோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. இங்கேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் ஏற முடியும். அப்புறம் ஒரு வழியாக போட்டிங் ஏற ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் போட்டிங்கில் ஏறி உட்காந்து அந்த இதெல்லாம் போட்டுட்டு உக்காந்துட்டோங்க.
அப்படியே நாங்கள் அங்கே போய்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா சைடில் அந்த லேக்கில் வந்து சைடில் காட்டெருமை, அப்புறம் மானு, ஃபாக்ஸு, இந்த மாதிரி ஒரு சில அனிமல்ஸ் மட்டும் அங்கங்கே தெரிஞ்சுச்சு. ஆக்சுவலி யானை இதெல்லாம் வருமா, பட் ஆனால் நாங்கள் போனப்போ ஒன்றும் வரல. இந்த அனிமல்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த 255 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஹவர்ஸுக்கு தான் இது சார்ஜ் போட்டிருந்தாங்க. கரெக்டாக 1.5 மணி நேரம் வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு அந்த எட்ஜ் வரைக்கும் எங்களை கூப்பிட்டு போனாங்க. போய் நல்லா ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டு வெளியே கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தாங்க போச்சு, ஸ்பீடானா போல் பயங்கர ஸ்லோ. சைடில் நிறைய அனிமல்ஸ்னால் வந்திருந்தா கூட நமக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. பட் ஆனால் ஒன்றும் வரல. நான் சொன்ன அந்த 3 அனிமல்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் போரிங்காக இருந்துச்சு எங்களுக்கு. இருந்தாலும் அந்த கூல் கிளைமேட்டு, அப்படி சிலு சிலுன்னு காற்றடிக்கிறப்ப போகிறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள், அங்கே தான் 2-3 மானு, அப்புறம் ஃபாக்ஸ் இதெல்லாம் வந்துச்சு. நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்தனால கொஞ்சம் கிட்டத்தில் இருக்குது. நாங்கள் அப்புறம் போட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து ரோஸ் கார்டன், அதாவது ரோஸ் பார்க்குங்கிற ஒரு பிளேஸ்க்கு தான் வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா உள்ளே வந்து இந்த அட்வென்ச்சர் இது எல்லாமே இருக்கும். ப்ளஸ் குழந்தைங்க விளாட்றதுக்கு அந்த மாதிரி இதுவும் இருந்துச்சு. அதாவது உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே ஒரு இது மாதிரி போட்டிருந்தாங்க, அதில் நம்ம பார்த்துக்கலாம்.
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நம்ம டிக்கெட் எடுத்தோம்னா 600 வந்துடும் பர் பர்சனுக்கு. அதே இது நம்ம காம்போ ஆஃபர் மாதிரி போட்டிருந்தாங்க. அப்படி எடுத்தோம்னா 350 தான் வரும். கிட்ஸ் காம்போ பேக்கேஜும் இருக்குது, பெரியவங்களுக்கான பேக்கேஜும் இருக்குது. கிட்ஸ் காம்போ பேக்கேஜ் வந்து 350 தான். பெரியவங்களுக்கான பேக்கேஜ் வந்து 600 வரும். இது இல்லாமல் என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 120 ருபீஸ் வரும். அதாவது இந்த காம்போ பேக்கேஜ் எடுக்காமல் உள்ளே போனோம்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் பர் பர்சனுக்கு 120. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ பேக்கேஜ் தான் எடுத்திருந்தோம், கிட்ஸ் காம்போ பேக்கேஜு. அப்புறம் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னா சூப்பராக இருந்துச்சுங்க உள்ள பிளேஸ்லாம். அப்புறம் படகு மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அப்புறம் பட்டர்ஃப்ளை மாதிரி, இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸுங்க. அப்புறம் கிட்ஸ் எல்லாம் விளாட்றதுக்கு பார்க் மாதிரியும் வச்சுருந்தாங்க. இந்த ஸ்லைடு, ஊஞ்சல் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அப்புறம் இந்த ஜம்பிங் இதில் போயிட்டு பாப்பாலாம் நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டா. அப்புறம் ஜிப் லைனு, சைக்கிளிங்கு அந்த மாதிரி கூட இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் ஜிப் லைன் தான் போனோம். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அப்புறம் 20D theatre அந்த மாதிரி சில இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மரத்தோட இதில் வந்து ஊஞ்சல் மாதிரி கட்டியிருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் அதில் உட்காந்து அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்.
அது நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபேமிலியாக உட்காந்து எல்லோரும் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது அதெல்லாம் சூப்பரான என்ஜாய்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும். அப்புறம் லட்சு வந்து இந்த ஹார்ஸு குதிரை வண்டியில் போகணும் அப்படின்னு ரொம்ப கேட்டா. அப்புறம் அதில் அப்படியே போயிட்டு வந்தாங்க லட்சுவும் அவங்க அப்பாவும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்டே அந்த குச்சியெல்லாம் கொடுத்துருவாங்க, நம்ம தான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து அங்கே நான் ஒரு பெரிய தொட்டியில் நிறையா கோல்டன் ஃபிஷ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே ஒரு ரீல்ஸு சுல்தானி பாட்டுக்கு ஒரு ரீல்ஸ் எடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. கிளம்பி நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம பென்னிக்குக் அவர்களோட நினைவு மண்டபத்தை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்க்குறக்காக போயிட்டோம். நிறைய பேருக்கு தெரியும் பென்னிக்குக் பற்றி, கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் தான் முல்லை பெரியார் டேம் கட்டினவர். இவருக்காக இங்கே வந்து ஒரு நினைவு மண்டபம் கட்டியிருக்காங்க. இந்த முல்லை பெரியார் டேம் கட்டுறதுக்கு அவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அங்கே என்னென்ன பண்ணாங்கங்கிறத பற்றின ஃபோட்டோஸ் எல்லாம் உள்ளே மாட்டி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவரோட உருவ சிலை ஒன்று அங்கே வச்சுருந்தாங்க. அப்புறம் அவர் வந்து யூஸ் பண்ண போட்டு, அதாவது இந்த டேம் கட்டுறதுக்கு இந்த போட்டில் தான் அவர் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போவாராம். அந்த இதையும் அங்கே வச்சுருந்தாங்க, அந்த போட்டும். இந்த மாதிரி அவரை பற்றின எல்லாமே இங்கே இருந்துச்சு. அப்புறம் அவர் யூஸ் பண்ண சேரு அதெல்லாம் கூட அங்கே வச்சுருந்தாங்க. இவர் தாங்க நம்ம ஜான் பென்னிகுக் அவர்கள். இவர் வந்து ஜெயலலிதா அவர்களால் தான் இந்த இது வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அவரை பற்றின எல்லாமே அங்கே டீட்டெயிலாக எழுதியிருந்தாங்க. நம்ம பொறுமையாக நிதானமாக படித்து பார்த்துட்டு வரலாம். இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டார்டிங்கில் முல்லை பெரியார் டேம் வந்து கட்டுறதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் எப்படி இந்த முல்லை பெரியார் டேம் வந்து உருவாச்சு அப்படிங்கிற பற்றின ஃபுல் இதுவும் இந்த ஃபோட்டோஸ் மூலமாக அவங்க அங்கே வச்சுருந்தாங்க. நீங்கள் தேக்கடி போனீங்கன்னா மறக்காமல் இந்த ஜான் பென்னிகுக் அவர்களோட நினைவு மண்டபத்தை பார்த்துட்டு வாங்க. அப்போனா தான் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த டேம் கட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
சுற்றி மலை நடுவில் வந்து இந்த நினைவு மண்டபம் வச்சுருக்கிறது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு அமைதியான சூழலில் இந்த நினைவு மண்டபம் அமைஞ்சிருக்கு. நம்மளும் அங்கே போய் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு வர்றதுக்கு சூப்பரான பிளேஸாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்களும் தேக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சம்மரில் சூப்பரான பிளேஸ் போகணும்னா தேக்கடியை மறக்காமல் சூஸ் பண்ணுங்கள். பாய்.